மனசு கட்டி தப்பின மனசான அந்த அபாவில் மனசு என்ன எங்கே மண்டல ஒர்க்கைய மாத்த பத்து என்ன ஆசனுவே படவன ஜாதி பார்த்து பயங்கர என்ன அப்பே துடுவ நாடு துடுவ மண்ணு தைவாரா தின நம்பிக்கை ஒரிப்பாக பண்ணின ஒன்ஜி தினமார விஷயோ அப்பச்சாரை தர மல்போவ பண்ட் என்ன பாரி பங்கது விஷயம் இன் தின எல்ல அண்ட் அவ்வளவு இன் வைதேந்திர இந்த சாமா ஜால்தான் பண்ணு எங்க ரெண்டு விஷய பார்த்தார பண்ணு கானூன உண்டியா மாத விஷயம் விஷயம் கலந்து கொடுப்பதில் கட்டிக்கைடு தைவராஜ கொடிய கட்டி காட்சி மங்கு நகை ஏன் மாத்த ஓடகுத்தார்கோல கட்டுநகு மத்தேரு இடிகட்ட ஜனங்களுக்கு மடிவாளா ಓ ಜಾತಿ ಮಾತ್ರ ಈ ವೇದಿಕೆ ಕುರ್ಮದ ವೇದಿಕೆ ಸಲ ನಾಕಿ ಎಂಟುಗಾಲ ಪಾತ್ರ ಕೊರಗಜ್ಜನ ಯೂಟ್ಯೂಬ್ಲೂ ಹೀಗಾಗುತ್ತದೆ ಕೊರಗಜ್ಜನ ಕರಿಗಂತ ಕೊರಗಜ್ಜನ ಪ್ರಸಾದ ಕೊರಗಜ್ಜ ಕೊರಗಜ್ಜನ ನೋಡಬೇಕಾದ್ರೆ ಇಲ್ಲಿ ಬನ್ನಿ ಕೊರಗಜ್ಜನೆಗೆ ನಾವು ಬೆಂಗಳೂರಲ್ಲ ಒಂದು ದೈವಸ್ಥಾನ ಕಟ್ಟಿದ್ದೇವೆ ಕೊರಗಜ್ಜನ ಕೋಲ ನೋಡಬೇಕಾದ್ರೆ ಮೈಸೂರಿಗೆ ಬನ್ನಿ ಗಟ್ಟದ ಬಂದ ದೈವದೂರ ಕೂಡ பரி ஒன்னா மனைவி உண்டு வேதிகை ஊரு சௌக்கட்டும் அடகி ஏர்ல கட்டரை மதுபல்லனை எல்லா துழுவ நாட்கோல் கண்டலா துழுவ நாட மண்ணேட்டாங்க கை வந்து ரெட்டி விஷய அவு சாமிக ஜாலி கண்டு பண்டைய யூடியூ சி ஆடா விசாரணை துடுமாயிரி மண்ண முக பண்ணியும் இன்னைக்கு ஏன் காரணம் கேட்ட ಪಿಕ್ಚರ್ ನಾಟಕ ಈ ಬೆಂಗಳೂರು ದಕ್ ರಾಯಚೂರು ದಲೂ ಗುಲ್ಬರ್ಗದ ಗಂಡದ್ದು ಇಡೀ ಬರ್ತೇವೆ ಎಂಗ್ಳೂರ ದೈವ ಯಾರು ಪಟ್ಟ ಹೋಗಿ ಯಾರು ಬೇರೆ ಬಣ್ಣ ಎಲ್ಲ ಬರ್ತೆ ಅಪ್ಪೆಯನ್ನೇ ಅವರು ಚಿಂತನೆ ಕಂಡ ತಮ್ಮ ಪಂಜುಲಿ ಬರ್ತೆಗೆ ಬರ್ತಿನ ಅವರು ನಮ್ಮ ಮೂರ್ತಿ ಹೋಗಿರ್ತು ಎನ್ನ ಇಲ್ಲದ ಮನೆ ய கன்னடூர் ஒய்ஃபாக பற்றி பார்த்து பண்டே டிரெஸ் நேற்று பண்றது எங்க சத்ய நீங்க தைவன கலண்ட நீங்க ஜீன்ஸ் பாரது த்ரீட்டு இல்ல ஜாரிட்டுையே ஆத்மாரி ஐயோடு ிமாதோடு பூட்டது நிறவிக நம்பிக்கை பாரதிய நீத்திசித்த பிர

ఎప్పుడు ఆను పండ ఎందు కృషి చేయకుడు యానే పాత్రే కాకుడు యానే నేర్త కాకుడు ప్రతి ఊరిలో రోషనాకుడు ప్రతి ఊరిలో ధనుశక్తి అవడు ఈ చక్రం అది ఇన్స్టాగ్రామ్ లో తోనిపోయే ఏంటి జనకు ఆ ఎత్తే ఒక జనన వడుకొండ అంటే కొంచెం డాగ్ అవుతుంది ఉంది దైత్యాని కేనోని ఉడుగే ఇచ్చిన జోకుని దుర్వన్నాడు ముగ్గురు మాత్రం ఉండలేదు నాన్న ముగ్గురు వాళ్ళకు నచ్చు దైవం మనతో ఉండలేదు అక్కడ అక్కడ దైవం